தினத்துக்கு மட்டும் சொம்பு. நான் காலைல ஒருக்கா போயிட்டு வந்தேன்ல, மறுக்காதுக்கு சொம்பு.
அது இல்லைங்க, இது குடிக்கிறதுக்குங்க.
ஓ, குடிக்கிற சொம்பும் கழுவுற சொம்பும் நம்ம வீட்டுல ஒரே சைஸாக்கு. குடு. என்றா வழக்கு?
உங்களையும் எங்களையும் வாழ வைக்கிற நம்ம அம்மனோட நகைய இந்த சுந்தரம் போய் திருடிட்டானுங்க.
என்றா சுந்தரம், அவன் சொல்றது நெசமா? என்றா கேக்குறல்ல, அம்மன் நகையை திருடினியா? சுந்தரம், என்ற மானத்தை நீ தான் காப்பாத்தணும். என் சொந்த செலவுக்காக அம்மன் நகையை எடுத்து வித்து போட்டேன். நாளைக்கு ஊர்ல காப்பு கட்டுறாங்க. சாவி என்ற கட்டு இருக்கிறதுனால ஜனங்கெல்லாம் சேர்ந்து என்ன காப்பு கட்டிடுவாங்க. சுந்தரம், இந்த ஒண்ணு மட்டும் நடந்துச்சுன்னா என்ற மானம் என்ற மறுவாதை எல்லாம் போயிடும். நீ தான் காப்பாத்தணும்.
நாட்டாம நான் எப்படிங்க காப்பாத்த முடியும்?
டே, சும்மா ஒரு பேச்சுக்கு திருநேன்னு ஒத்துக்கடா. நாளைக்கு நான் தானே நாட்டாம பஞ்சாயத்துல உனக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டு 5 ஏக்கர் நஞ்சை எழுதி வச்சிரேன். சுந்தரம், இந்த ரெண்டு கையை ரெண்டு கட்ட வரலாம் நினைச்சு கெஞ்சி ரெண்டா ஒத்துக்கடா.
நாட்டாம அப்படிலாம் சொல்லாதீங்க. மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்கலாங்களா?
செருப்பால் அடிச்சு போடுவேன். மாடு தோல் இழைக்கும், கொம்பு எப்படி இழைக்கும்? எத்தனை வருஷத்துக்கு அதை சொல்லுவீங்க?
சரி மன்னிச்சுங்க, நான் ஒன்றை விட்டு உப்பு தின்னவன்.
வீட்டுக்கு கூட சோறு எடுத்து வரக்குள்ள வெளியில வச்சிருந்த உப்பை யாரா ஒண்ணு அழுத்திக்க சொன்னது?
சரிங்க நாட்டாம, உங்களுக்கு சாதகமா நானே திருடணும் ஒத்துக்குறேங்களுக்கோ.
ஒத்துக்கடா. என்றா சுந்தரம், அட கம்முன்னு இருந்தா அப்படி நீ தானே திருடின.
ஆமாங்க, நான் தான் திருடிப்பட்டுங்கோ.
குத்தம் செஞ்சவனே குத்தத்தை ஒத்துக்கிட்டா அது சும்மா விட்டுற முடியுமா? அப்புறம் இந்த நாட்டாமைக்கு என்ன மதிப்பு? அம்மன் நகையை திருடினது மன்னிக்க முடியாத குத்தம். அதனால சுந்தரத்துக்கு திருடங்கிற பட்டம் கட்டி போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். அவனையும் அவன் குடும்பத்தையும் ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கணும். அவன் கூட யாரும் பேசக்கூடாது, அவன் கூட யாரும் பழகக்கூடாது, அவனுக்கு யாரும் தண்ணி கொடுக்க கூடாது. இதுதான் என்ற தீர்ப்பு.
இது அநியாயம், இது அக்கிரமம். எங்க நாட்டாம, நீங்க சொன்னது மாதிரி நான் ஒத்துக்கிட்டேன்.
எங்க அப்பா ஒண்ணும் பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா நாட்டாம ஐயா, ஐயா ஐயா, எங்க அப்பா ஒண்ணும் பண்ணிடாதீங்க ஐயா.
அப்படியே இப்படி திருப்பி சொன்னீங்க? இது நம்பிக்கை துரோகம். இந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
ஐயா எங்க அப்பா ஒண்ணும் பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா ஐயா.
நாட்டாம, காலங்காலத்துக்கு இந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
பிரதர், இதெல்லாம் என்ன காயின்ஸ்?
ஹை, இது எங்க இருந்து எடுத்த நீ?
பீர்வல இருந்து ஆல்பம்னு நினைச்சு எடுத்து பார்த்தேன், எல்லாம் காயின்ஸா இருக்கு.
ராஜி, எனக்கு பழங்காலத்து பொருட்களை சேர்க்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அதான் ஆன்டிக்ஸ். இதுல பல நாடுகள்ல பல வருஷத்துக்கு முன்னாடி உபயோகப்படுத்தின காசெல்லாம் இருக்கு. US dollars, Japanese coins, England coins, எல்லா வெளிநாட்டு காயின்ஸ் இதுல இருக்குமா. அது இல்லாம நம்ம நாட்டு மைசூர் மகாராஜா வெளியிட்ட காசுல இருந்து புதுக்கோட்டை அம்மன் சல்லி வரைக்கும் சேர்த்துட்டேன். <laughs> அதுல ஒரு வேடிக்கை பாரு, நம்ம நாட்டுல 40-50 வருஷத்துக்கு முன்னாடி உபயோகப்படுத்தின ஓட்டக்காலம் மட்டும் கிடைக்கல. ஒரு ஓட்டக்காலாக்கு 1 லட்சம் ரூபாய் வேணும்னா தரேன்னு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கலையே.
என்னது, ஒரு ஓட்டக்கால்னாவுக்கு 1 லட்சமா?
ஏ அப்பா முதலாளி, என்னது ஒரு ஓட்டக்காலாவுக்கு போய் 1 லட்சம்?
பழனிசாமி, கிடைக்காத பொருளுக்கு எவ்வளவு வேணாலும் தரலாம்.
ஒரு ஓட்டக்காலாவுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. ஒரு 10-12 ஓட்டக்காலாவுக்கு கொடுத்தா
ஒரு 5 லட்சம் ரூபா தரேன். ஏன் உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு. இல்ல இருந்த ஞாபகம் தேடித்தான் பார்க்கணும். முதலாளி பேச்சு மாற மாட்டீங்களே.
ஏய்,
அதிவிரைவில் ஓட்டக்காலா ஓடு வருகிறேன். ஐயோ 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 ஐயோ. அப்புறம் தம்பி சொல்லாம போறியே.
அண்ணே, மாடு வாங்கி கொடுத்தீங்க, கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஓகே. குடும்பம் நடத்துறதுக்கு போதுமான வீடு இல்ல. ஒரு 10-12,000 ரூபாய்க்கு ஓட்டு வீடா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கி கொடுத்தா நான் குடும்பம் நடத்திடுவேன்.
என்னது உனக்கு வீடாடா வேணும்? வீடு நேத்தாண்டா 10,000 ரூபாய்க்கு 2 மாடு வாங்கி கொடுத்தேன். ஏண்டா உனக்கு 22,000 ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சேன். ஏய், நீயும் உன் பொண்டாட்டி சுத்தி பாக்குறதுக்கு 3000 ரூபாய், உனக்கு ஒரு தீஞ்ச தலைய கொடை பிடிக்கணும், இருக்கிறது ஒரு வீடு, அதையும் நீ எழுதி கேட்கற.
அண்ணா ஓட்டக்கல்லாம்.
எனக்கு ஓட்டையும் வேணாம், ஓட்ட கால்னாவும் வேணாம், ஓட்ட நோட்டு வேணாம். கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா.
அண்ணே, என்ன நீங்க யோசனை பண்றதை பார்த்தா என்னை அடிக்கலாம்னு தோணுதோ?
சே சே, உன் உடம்பு மேல கைய வைக்கணுங்கிற எண்ணமே எனக்கு தோணல தம்பி.
ஆஹா,
உனக்கு என்ன வீடு தானே வேணும்? என் வீட்டை எடுத்துக்க.
அப்ப நீங்க?
நான் ஏதோ மரத்து மேலேயோ வைக்க போற கிளையோ ஒண்டிக்கிறேன், என்ன விடு. இவ்வாறு தம்பி, இனிமே நீ பேச்ச மாத்த கூடாது.
ஐயோ, பேச்சு மாறவே மாட்டேன். ஊர் பஞ்சாயத்து கூப்பிட்டு உங்க வீட்டை எழுதி கொடுங்க, நான் புதையல உங்கள்ட்ட கொடுத்துட்றேன். ஓகே?
இதுல ஊர் பஞ்சாயத்து வேறயா? வக்கீல் சகிதமா வந்துருவான் போல் இருக்கு. டேய், இது பஞ்சாயத்து, வேட்டியா விட்டுறா. டேய் தீஞ்ச தலையா, கொடை மறக்கடா. எப்படி?
என்ன பழனிசாமி, நல்ல யோசனை பண்ணி தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கியா?
ஆமாங்க, மனப்பூர்வமா நான் குடியிருக்கிற வீட்டை முத்துவுக்கு கொடுத்துறேன்.
அதே மாதிரி எனக்கு சொந்தமான அந்த புதையல அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கிறேன்.
கொடுங்க.
என்னாச்சு?
கொடுத்துருங்க, வலி தாங்க முடியல, கொடுத்துருங்க.
5 லட்சம்.
ராஜா.
இந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா. நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா. கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்பவும் நான் ராஜா. ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா.
முதலாளி முதலாளி முதலாளி, கொஞ்சம் இறக்கிறது நிக்கிட்டு அப்புறமா சொல்றேன்.
என்னய்யா?
முதலாளி, ஒரு ஓட்டக்காரலாவுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொன்னீங்களே, பாத்தீங்களா? ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, சொம்பு நிறைய கொண்டு வந்திருக்கிறேன். அந்த 5 லட்சத்தை கொடுக்குறீங்களா? இப்போ உங்களால கொடுக்க முடியாது, ஏன்னா நீங்க ட்ரௌசரோட இருக்கிறீங்க. அந்த 5 லட்சத்தை நான் கணக்கு புள்ள கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். கணக்கு புள்ள, அந்த 5 லட்சத்தை சில்லறையா எடுத்து வைக்காத, நோட்டை எடுத்து வை, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
பழனிசாமி, நீ கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும். 2 நாளைக்கு முன்னாடி நான் மெட்ராஸ் போனேன். மோர் மார்க்கெட்ல நிறைய கிடைச்சது, வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப இது தேவையில்லை.
ராஜாதி ராஜன் இந்த ராஜா.
பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குதல்ல,
கோயில் நடத்த அவ்வளவுதான், நாமளா திறக்க போக வேண்டியதுதான்.
அன்னைக்கு கையெழுத்து போட்டு கொடுப்பது என்னைய செஞ்சீங்க? வாய் சுயம் போட்டு பேசாம இருந்தீங்கல்ல.
ஓ, இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்ச வேணும்.
ஏண்டா, நான் ஊர் பிரச்சனை கவனிக்கிறதா உன் பிரச்சனை கவனிக்கிறதா? கையடா, ஊருக்குள்ள ஒரு பொதுக்கூட்டம் பஞ்சாயத்து நடக்க விட மாட்டேங்கிறானுங்க பாரு, ஒட்டிட்டு பாரதேச நாய்ங்க.
எங்க நிலத்தையெல்லாம் குடுத்து போட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறோமுங்க.
சும்மாடா, பெரிய தஞ்சாவூர்ல பண்ணையா ரேஞ்சுக்கு பேசுறான்.
டீ கடைக்காரர, நீங்க தாங்க இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும். நீங்க தாங்க தீர
விசாரி. யாரா இந்த காரியத்தை செஞ்சவன்? நீயா ஓடு.
ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா, ஓடு. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
எல்லாருக்கும் வணக்கம் அப்பா.
அன்றாயர் கவுண்டரு கோயில் நிலத்தை விட மாட்டேங்கிறாருன்னு இந்த ஊர் ஜனங்க பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க தான் விசாரிக்கணும்.
இங்க பாருங்க, இந்த ட்ரௌசர் கவுண்டரோட அப்பா ஊர்ல இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து கோவில் நிலத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. ஐயோ, நிக்க முடியலடா சாமி. அத அவரா பார்த்து ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கறாரா, இல்ல விசாரிச்சு நீங்க வாங்கி கொடுக்கறீங்களா, இல்ல நாங்களே ஒரு கை பாத்துக்கிட்டுமா?
ஒரே பொறப்பா.
எவன்டா இந்த காரியத்தை செஞ்ச செத்த நாய தின்ன மாதிரி இருக்க முடியலைங்க ஐயா.
அட இறப்பா ஏனப்பா உனக்கு தான் சொல்றேன். அவனுங்க அடகு வச்ச நிலத்துக்கு பணத்தை பைசல் பண்ணிட்டு திரும்ப கேக்குறானுங்க. பேசாம கொடுத்துட வேண்டியதானே. நம்ம குடும்பம் ஒன்னா இருக்கிறப்ப எங்க அண்ணன் சக்கரை கவுண்டர் எழுதி வாங்கினதாக்கும். நான் தான் எனக்கு வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டேன். அது மாதிரி நீ எழுதி கொடுத்துட வேண்டியதானே. வீணா ஏழைங்க பாழைங்க வயித்துல அடிக்காதப்பா.
இந்த பாருங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு சித்தப்பா எனக்கு ஒரு சேரி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாரு. அதை நான் ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு என்னடான்னா என் நிலத்தை எல்லாம் புடுங்கிட்டு என்ன ஆண்டி ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அவரு சொல்லித்தான் நீங்க எல்லாரும் கூடியிருக்கீங்கன்னு தெரியும். ஆனா நான் இங்க வந்தது உங்க பஞ்சாயத்து முடிவை கேட்கறதுக்கு இல்ல.
பின்ன உங்ககிட்ட இருக்கிற நிறைய ஜனங்கிட்ட காட்ட வந்தியா? யாரா இந்த காரியத்தை செஞ்சது? நிக்க முடியலடா. இந்த பாருப்பா, சட்டை எங்களுக்கு தெரியும். என்ன தடா தின்னீங்க?
இந்த பஞ்சாயத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு நான் ஏறு கட்டுவேன்.
இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது போல் இருக்கு. நாளைக்கு சர்வேயரை வர சொல்லுங்க, மற்ற விஷயத்தெல்லாம் பேசிக்குவோம்.
சினிமாவுக்கு போகலாமா?
அட அசிங்கம் முடிச்சாங்க, போங்கடா போங்கடா அந்த பக்கம். இந்த காரியத்தை எவன்டா செஞ்ச? ஆட தரித்திரம் புடிச்சவன, உன் குழந்தைதான் இதை செஞ்சதா? நாத்தம் தாங்க முடியலையடா. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா இல்ல நாய்ப்பால் கொடுத்தீங்களா? ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷாடா, பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டா டேய் பாரதேசி நாய, இத பெட்ரோல் ஊத்தி கழுவுனாலும் போகாதடா. இந்தா இந்த சட்டைய நீ ஏன் வச்சுக்க, பஞ்சாயத்து நாரி போச்சுடா.
அப்ப இனிமே நம்ம எப்படிங்க சந்திக்கலாம்?
அதான் ஒப்பனே சொல்லிட்டானே, பேயோட்டுற விஷயமா என் பொண்ணை நீ அடிக்கடி சந்திக்கலான்னு. இதையே காரணமா வச்சு நான் தினம் தினம் வந்து சந்திக்கிறேன்.
யாரா
நீ யாரா?
நான் தானே வாத்தியாரு.
ஓ, வாத்தியாரா?
ஐயோ அப்பா.
ஏய், சாட்டை அங்க போட்டு இங்க என் பொண்ணோட சுத்துறியா?
சாட்டையை வச்சுட்டு சுத்துறதுக்கு உன் பொண்ணு என்ன பம்பரம் ஐயா? அது இல்லாமலே சுத்தலாம். யோ, நீ தானே சொன்ன உன் பொண்ணை தனியா சந்திக்க சொல்லி, அதான் கூட்டம் திருத்துறேன்.
திருத்திரத்துக்கு எதனா பரீட்சை வைப்பற? ஏய், உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி என்ன பண்ற பாரு.
எது பஞ்சாயத்தா?
வாங்க வாங்க.
டேய் அரமேசா, சாட்டையை போட்டு போடா, பொழப்ப கெடுத்துறாத.
ஐயா வணக்கமுங்க.
என்னப்பா?
வேற ஒண்ணும் இல்ல, என் கூட ஒரு கல்லூரி மகன் இருப்பான்ல, அவன் உங்க ஊர் பொண்ணை தொட்டுட்டா அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
ஆமா, பஞ்சாயத்துல இந்த மாதிரி செஞ்சவங்களை கட்டி வச்சு சாட்டையால அடிப்போம்.
அட போயா, அதாலதான் அவன் தினமும் அடிச்சுக்கிறானே, அதெல்லாம் அவனுக்கு சர்வசாதாரண ஐயா.
வேற என்ன பண்றது?
இது என்கிட்ட கேக்குறியா? சொல்றேன் கேளு. ஊசி இருக்குல்ல ஊசி, நெகை இருக்குல்ல நெகா, அந்த நெகக்கல்ல குத்து குத்துன்னு குத்துனா ஒரு வழிக்கு வந்துருவான்.
ஆமா, குத்திருவோம்,
ஆனா ஒண்ணுங்க, பஞ்சாயத்துல நான் அந்த ஆளுக்காக வக்காலத்து வாங்குற மாதிரி வாங்குறேன், என்னை லேசர் எடுத்து தட்டுங்க.
தட்டிடுவோம்.
பிளமா தட்டிடாதீங்கய்யா.
ஓ, வாங்க.
நான் வரட்டுமா? ஊசி மறந்துடாதீங்கய்யா, ரத்தம் வர முடியா குத்துங்கய்யா.
மூன்றா வாய, என் பொண்ணை மயக்கி ஊர் ஊரா அழைச்சிட்டு போறேன்னு சொன்னதை என் காதார கேட்டேன். இப்படித்தான் ராமாயணத்துல ஒரு பெண்ணை.
ஐயா ஐயா, கொஞ்சம் விட்டுருங்க ஐயா, அத வீணா இம்சை பண்ணாதீங்க ஐயா. சினிமாவுக்கு போனாலும் அதான், டிராமாவுக்கு போனாலும் அதான், டிவிலையும் அதான், ஆலமரத்தடியிலையும் அதானா? ஐயா, ராமாயணத்தை மகாபாரதி கொஞ்சம் விட்டு வைங்கய்யா. ராமரை சொல்லி வீணா கலாட்டா பண்ணாதீங்க ஐயா. ஒரு சாட்டையால் அடிக்கிற இந்த நாய்க்கு இவ்வளவு பெரிய தத்துவம் வேணுங்களா? தண்டனை என்னமோ அதை கொடுங்க ஐயா.
அண்ணே நீங்க எதுவும் பேசாதீங்க, இப்ப நீங்க குத்தவாளி குண்டுல இருக்கீங்க. ஐயா எனக்காக எங்க அண்ணனை விட்டுருங்க ஐயா, வேணும்னா என்ன ரெண்டு அடி அடிங்க ஐயா. இவ்வளவு அடிச்சுட்ட
ஏண்டா எனக்காக நீ அடி வாங்குற?
உங்க கூட இருந்தாலும் அடி, உங்களை பத்தி பேசினாலும் அடி.
யோ, இப்படி கேட்டா இவன் பதில் சொல்ல மாட்டாயா? ஊசி எடுத்து நகைக்கண்ணில் ஏத்துங்கய்யா.
ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா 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 குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா ஐயா. உண்மையை நான் ஒத்துக்கிறேன் ஐயா. அந்த பொண்ணை தப்பான முறையில நான் சந்திச்சது உண்மைதான் ஐயா. ஊர் ஊரா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான் ஐயா. இனிமே நான் மானம் உள்ளவனா இருந்தா, ரோசம் உள்ளவனா இருந்தா, ஒரு சாட்டையில அடிச்சுக்கிறவனா இருந்தா, இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இது என் சாட்டை மேல சத்தியம்.
குடலு, தலைக்கறி, நெஞ்சுக்கறி, மூளை இதெல்லாம் ஸ்பீடா உள்ள போனுக்கிறதுக்காகத்தான் குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டே குதிரைமுத்து, என் மேல நீ எவ்வளவு பிரியம் வச்சிருக்கிற. எங்க அப்பா அம்மா கூட இவ்வளவு பிரியம் வச்சு இதெல்லாம் சமைச்சு போட்டது இல்லடா குதிரைமுத்து.
பிராண்டி சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ஊத்துறா. சாப்பிடுறேன்.
சாப்பிடுங்க, இந்த கறியாரு சாப்பிடுங்க. இந்தாங்க பிராண்டி பிராண்டி. ஐயோ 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 ஐயோ, நாச்சி முத்து கந்தசாமி ஓடியாங்க.
டேய் டேய், என்னையாச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா, ஐயோ ஐயோ,
என்னாச்சு? என்ன என்னாச்சு? ஐயா ஐயா ஐயா, ஒண்ணும் தெரியாதுங்க ஐயா. ஐயா
என்னதான் ஆச்சு?
இங்க பாத்தியா ஐயா, யாருன்னு தெரியல ஐயா.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அருவி கிட்டவனே நம்ம லட்சுமிடா.
நம்ம சிங்கர மக லட்சுமியா?
ஐயோ,
ஐயோ, நான் ஆசையோட வளர்த்தனே அந்த லட்சுமிடா. தினசரி மாங்குயிலே பூங்குயிலேன்னு பாடுமே அந்த லட்சுமிடா. நான் வெளியில போயிட்டு வரதுக்குள்ள இந்த ஆளு ஆட்டை அடிச்சு குழம்பு வச்சுட்டாங்க.
அட பாவி, இது மரியாதை இல்ல, அடிக்க கூடாது. உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல,
ஆமா,
ஆமா.
வாங்க போலாம்.
வேணாம், அடிச்சிருங்க.
நீ பேசாம இருக்க குதிரைமுத்து. பஞ்சாயத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, பஞ்சாயத்தை கூட்டுறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். நீ இந்த ஆளை கூட்டிட்டு வா. வாயா.
இது நியாயம்.
என்ன அடிக்காம போறாங்க?
அண்ணே இருங்க அண்ணே, எங்கடி பம்புற? ஏண்டா என்ன வச்சு நீ பணம் பறிக்கத்தானே இந்த திட்டம் போட்ட?
இல்ல.
டேய் அப்பி போடுவேன் கேட்டியல்ல, உனக்கு பணம் தானே வேணும்.
ஆமா,
பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேளு.
அது எப்படிங்க?
இந்த ஆடு எவ்வளோடா போறோம்?
500 ரூபா கொடுப்பீங்களா?
நீ 2000 ரூபாய் கேளு. கொடுத்தா போச்சு. ஆனா ஒண்ணு, நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது.
ஏன்?
நான் வெளியூர்காரன், என்ன அன்னக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க. நீ உள்ளூர்காரன், அதனால இந்த பட்டு சட்டை, பட்டு வேட்டி, செயின், மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு.
கொண்டு ஓடவா?
என்னடா குதிரை முத்து, உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா? நீ ஹோட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு தின்னுட்டான்னு சொன்னவன். நீ சரியான மூளைக்காரன், நீ சரியான அறிவாளி.
இந்தாங்க போட்டுக்கங்க.
பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துடணும்.
அப்பவே கழட்டு
2000 ரூபாய் உடனே கொடுத்துடணும்.
இந்த வேட்டி அவரு.
ஐயோ சட்டி போடல.
நீ எப்படா சட்டி போட்ட அவருடா? நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
இங்க பாருங்க, கரண்ட் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
நான் ஒண்ணு பெரண்டெல்லாம் பேசுறடா, நேரா நின்னுட்டு தான் பேசுறேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
நீங்க தானே ரூபா நம்ம ஒத்துக்கிட்டீங்க.
இது என்ன அது பம்பா இருக்கு? ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவருக்கு இருக்க 2000 ரூபாய் கொடுக்குறது?
அவங்கள்ட்ட பேசாதீங்க, எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுங்க.
அட மடையா, கண்ணு என்ன புடலையா இருக்கு? நேருக்கு நேரா தாண்டா நின்னு பேசுறேன். நான் என்ன கோணையா நின்னு பேசுறேன்?
ஐயோ தலைவர், அது யாடுங்க யாடு?
போது நிறுத்துங்க, போது நிறுத்துங்க. நீ ஓ ஆடுங்கிற, நீ ஓ ஆடுங்கிற, யார் ஆடுங்கிறது பஞ்சாயத்துல தெரிஞ்சாகணும்.
ஐயா, அவன் கிறுக்கு பையங்க, அவன் அப்படித்தாங்க சொல்லுவான். இப்ப பாருங்க, இந்த மோதிரத்தை அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா, விரல் என்னது, மோதிரம் என்னது, அவனதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இந்த செயின் அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா ஐயா, செயின் அவனது ஐயா. அட இதை விடுங்க ஐயா, இந்த வேட்டி சட்டையும் கூட அவனதும்பா ஐயா.
ஐயோ என்னதாங்க என்னதாங்க என்னதாங்க?
இப்ப என்ன சொல்றீங்க, கிறுக்குனா இல்லையா? இவன் என்ன சொல்றான், இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய, அவனுக்கு வேலை இல்ல, இந்த ஊர் ஜனங்கள்லாம் கேனையினுங்க, அவனுங்களுக்கு நம்ம ஒரு ஜிலுக் ஜிலுக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா.
ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிறுக்கேன்னு சொன்ன?
அவன் ஆமாண்ண.
ஏய், நம்ம தலைவரை குறை சொல்லிருக்காண்டா, பாத்துட்டு சும்மா இருக்கீங்க, வேலையை காட்டுங்கடா.
உனக்கு ஒரு ஆளுக்கு பஞ்சாயத்து சொல்றதுக்குள்ள விடிஞ்சு போயிரும் போல இருக்கு. விஷயத்தை சொல்றா.
ஐயா, தெரியாத்தனமா ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டேங்க. வீட்டுல எந்த நேரமும் சண்டைங்க, தெருவே நாரி போகுதுங்க, சமாளிக்க முடியலங்க ஐயா.
டேய் முத்து, இப்ப நமக்கு ரெண்டு வீடு இருக்குன்னு வச்சுக்க. ஒண்ணுல நம்ம குடி இருக்கிறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி நமக்கு ரெண்டு வண்டி மாடு இருக்குன்னு வையி, ஒன்ன நம்ம உபயோகப்படுத்துறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி ஒரு ரெண்டு பொண்டாட்டியில ஒருத்திய வீட்டோட வச்சுக்க, அப்பதான் பிரச்சனை வராது. டேய், மனுஷன் இருந்தா என்ன மாதிரி இருக்கணும்டா. என்ன யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா?
பட்டிக்காரர, ஒரு அம்மா நீதி கேட்டு வந்திருக்காங்க,
நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போக சொல்லு, மனு கொடுக்கறதா மந்திரிகிட்ட போக சொல்லு.
மனு கொடுக்க வந்திருக்காங்க. மந்திரி கலெக்டர் கொடுத்தா வருஷ கணக்காகும், உங்கள்ட்ட கொடுத்தா உடனே நடக்கும். ஏமா இங்க வா, ஐயாட்ட கொடுமா.
யோ பட்டைக்காரன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன்னு சொல்லி தாலியும் கட்டாம என்னை ஏமாத்திட்டே தெரியற. ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க, உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்த ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கல. என் பேரு கரகாட்டக்காரி கனகவல்லி இல்ல.
ஏங்க அழுகுறீங்க?
மனுவை படிச்சவன் அவர் மனசு உருகிருச்சு, அப்படித்தானங்க?
அப்படி என்னதாங்க அந்த மனுவில் எழுதி இருக்கு?
கொடுங்க, அவங்களும் படிக்கட்டான்.
டேய், இது மராட்டியில் எழுதி இருக்கு, உங்களுக்கு எல்லாம் புரியாது.
அப்ப நீ சொல்லுமா.
டேய் பாப்பா.
ஏங்க பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு, அப்புறம் ஏன் மூடி மறைக்கீங்க?
டேய், நான் எதடா மூடி மறைச்ச, பாப்பான்னு தான்டா சொன்னேன். நீ தைரியமா வீட்டுக்கு போ. அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன நம்பு.
இத பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சாட்சி. நான் வாரேன்.
பட்டேக்கரே வரையா.
டேய், நீ இருடா, உன்கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
நாம அப்புறம் பேசிடுமே.
இல்ல இப்பவே நான் பேசியாகணும்.
நம்மள்ட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நிறைய இருக்கு, வா. அவளுக்கு தான் எழுத படிக்க தெரியாதே. இந்த லெட்டர் யார் எழுதி கொடுத்தது?
நான் தான் எழுதி கொடுத்தேன்.
நீயா? உன்ன
ஐயா.
வந்துட்டானுங்கப்பா. மதுரை எத்தனை, தஞ்சாவூர் தசுக்குன்னு. இன்னைக்கு எவன் கூடி கிட போகுதோ?
சொல்ற அவன் பிரச்சனை என்னடா?
ஐயா, உழுது பொழைக்கிற காட்டையும் குடியிருக்கிற வீட்டையும் எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் பிரிச்சுக்கணும்னு உயிர் எழுதி இருக்குதுங்க. ஆனா அந்த மகராசி உயிரோடு இருக்கும்போதே சொத்தை பிரிச்சுக்கணும் தினம் தண்ணி போட்டு ரவுசு பண்றானுங்க.
சரி,
நீங்க தான் பிரச்சனை தீர்த்து வைக்கணும்.
நீ என்னடா சொல்ற?
எனக்கும் தனி குடும்பம் ஆகி போச்சுங்க. கிளவி எப்ப சாகிறது, சொத்தை பிரிக்கிறது?
ஏடா அதுக்காக உங்க அம்மால கொல்லவா முடியும்?
அதான் சொத்து பிரிச்சு கொடுங்கன்ற.
உசுரோடு இருக்கும்போது ஆத்தாவுக்கு சோறு தண்ணி இல்லாம போயிரும்னு தானே உங்க அப்பா அப்படி உயிர் எழுதி வச்சா. அது புரியாம சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? உசுரோடு இருக்கிற ஆத்தாளுக்கு சோறு வைக்காம கொன்னுட்டு செத்ததுக்கு அப்புறம் காக்காய்க்கு சோத்தை வச்சுட்டு கா கா வா வான்னு கூப்பிடுறது. அப்புறம் சுடுகாட்டுல போய் சாம்பல் எழுத்திங்கிறது, மண்டையில மண்டையில அடிச்சுக்கிறது. லேட்டஸ்ட் மேட்டருக்கு வாங்கடா.
இதை சொல்றதா நாங்க நடுவில் உட்காந்துருக்கோம்.
சொல்லுங்களா ஐயா.
இப்படி ஆள் ஆளுக்கு பேசுறதுக்கு இது பஞ்சாயத்தா கூத்தா? நீ ஜட்ஜ்மெண்ட் சொல்றா.
ஏன் நீ சொல்ல மாட்டியாக்கா?
அவர்தே சொல்லுவாரு.
இவர் பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜி, சொல்லி சொல்லித்தானே ஒவ்வொரு நாள் அனுப்பிட்டே. முதல்ல கடப்பாயில இருந்து மண்கூரைகள் இடிக்கணும்டா, அப்பதானே அவருக்கு பஞ்சாயத்து கூட நிப்பாட்டுவாங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உன்னை ஊர் விட்டா வளைக்கிருவேன்.
ஆமா, இது பெரிய ஐநா சபை, அப்படியே விலைக்கு விட்டுட்டீங்கனாலும்.
யோ சும்மா இருயா. நீ ஜட்ஜ்மெண்ட் சொல்லு. கை நாட்டு.